அரசாங்கமே சொந்தமாக நிலம் வாங்கி அற்புதமான கான்கிரீட் வீடு பட்டியல மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும். ஏழை மக்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலே. அதுபோல நிறுத்தப்பட்ட திட்டம் தாலிக்கு தங்க திட்டம் அதிமுக ஆட்சி வந்தவுடனே தொடரும். திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் வழங்கப்படும். அந்த திட்டத்திலே இடம்பெறுகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகிழ்ச்சியோடு தீபாவளி பண்டிகை கொண்டாடுகின்ற விதமாக பட்டு சேலை வழங்கப்படும். பெண்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கின்ற விதமாக தொழிற்சாலைகள் அமைத்துக் கொடுக்கப்படும். மாணவ சமுதாயம் வளர வேண்டும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தொழில் சிறக்க தொழிற்சாலைகள் அதிகமாக திறக்கப்படும். அதனால் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மலர்ந்தவுடன் இவ்வளவு திட்டங்களையும் நாங்கள் நிறைவேற்றி கொடு கோரிக்கை வைத்தீர்கள், ஐயாயிரம் கொடுக்க வேண்டும் என்று. இப்பொழுது முதலமைச்சராக இருக்கின்றீர்கள், நீங்க வைத்த கோரிக்கையின் அடிப்படை எல்லா குடும்பத்துக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்தோம். ஆனா மூவாயிரம் தான் கொடுத்திருக்கிறார். மூணு வருஷமா எதுவுமே கொடுக்கல, இப்பொழுதுதான் கொடுத்திருக்கிறாரு. ஆக அது மட்டும் இல்ல, லேப்டாப் நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மாண்பு விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும், அறிவுபூர்வமான கல்வி நம்முடைய மாணவர் சமுதாயம் கிடைக்க வேண்டும். பெரும்பாலும் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் செலவழித்து மடிக்கணினி வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற அடித்தட்டிலே வாழ்கின்ற நம்முடைய குழந்தைகளுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்திலே பத்தாண்டு காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி கொடுத்து சாதனை படைத்த அரசாங்கம் சுமார் ஏழாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் இதற்காக செலவழித்தோம். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து வலியுறுத்தினோம். நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வர திட்டம் என்ற ஒரே காரணத்திற்கு